இன்னொரு எந்த ஒரு யூடியூபரும் வந்தது கிடையாது. இன்னொரு ஒரு எந்த ஒரு கேமராமேன் இந்த இடத்துல வந்து எதுவுமே இது பண்ணது கிடையாது.
Okay bro.
அப்படின்னு புதுசாக ஒருத்தர் வராங்கன்னா அதுவே நமக்கு ஒரு பெரிய வெற்றி. அப்படி
உடனே வந்து வீடியோ எடுக்கிறீங்க ariyalur vibes, ரொம்ப சந்தோஷமா இருக்குது எங்களுக்கு.
ஓகே, ரொம்ப நன்றி.
இந்த சந்தோஷத்துக்கு வந்து எப்படி சொல்றதுன்னா வார்த்தையே கிடையாது.
இந்த நல்லான்பாளையம் என்ற கிராமம் என்பது நல்லான் என்ற ஒருவர் அந்த காலத்தில் குடிகொண்டிருந்திருக்கின்றார். அந்த பேரின் வகையிலே நல்லான்பாளையமாக திருத்தப்பட்டது என்பதை திரௌபதி அம்மன் ஆலயம் கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஏற்படுத்தப்பட்டு இந்த கோவிலை மிக சிறப்பாக நடத்தி வருகிறார்கள். பள்ளிக்கூடங்கள், ஆலயங்கள், ஏரி குளங்கள் எல்லாம் ஒரு வழிப்படுத்தப்பட்ட ஒரு சுற்றுச்சூழல் பாதுகாப்பாகவும் சுகாதார முறையாகவும் இருந்து கொண்டு வருகிறது. இன்னும் சொல்ல போனால் பரம்பரையினுடைய சொத்து நல்ல கிராமம், ஒற்றுமை, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொன்ன வழிபாட்டிலே எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இந்த வரலாற்றிலே ஒரு சிறப்பான ஒரு கிராமமாக அமைந்துள்ளது. ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரோடி மூங்கில் போல் தகைத்து முகியாமல் தெல்லுலகில் நீண்டாண்டு காலம் வாழ வழி செய்வாய் என்னை அம்மையே. ஆறு ஏரி குளங்களெல்லாம் நீர் நிரம்ப வேண்டும், மாறி மழை பொழிய வேண்டும், உழவரெல்லாம் தானியத்தை ஒப்புடன் கலக்க வேண்டும், கைத்தொழில் புழியும் நூல் வளம் பெருக வேண்டும். நந்தா முகுந்தனே ஐயனே அற்புத வேதியனே ஓகோ ராமா வெங்கடாஜலபதி ஒரு குருணிக்கு ஆயிரம் குருணியாக கட்டளை செய்து நோவற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் உன்னட்சகமாக இருக்க வேண்டும். ஹரி கோவிந்தா கோவிந்தா.